பெரியோர்களே, தாய்மார்களே, என் உயிரிலும் மேலான உடன்பிறப்புகளே.
யாதும் ஊரே யாவரும் கேளீர், ஒன்றே எங்கள் உலக தத்துவம். நண்பர் உண்டு பகைவர் இல்லை, நன்மை உண்டு தீமை இல்லை. இதுதானே திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து நிலையம். யாதும் ஊரே யாவரும் கேளீர். சம்போ சிவசம்போ சிவசம்போ சிவசம்போ. ஜெகமே மந்திரம் சுகமே தந்திரம், மனிதன் எந்திரம் சிவசம்போ. நெஞ்சம் ஆலயம் நினைவே தேவதை, தினமும் நாடகம் சிவசம்போ. ஜெகமே மந்திரம் சுகமே தந்திரம், மனிதன் எந்திரம் சிவசம்போ. திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து நிலையம். பேருந்தை விட்டு இறங்கிய பிறகு பேருந்திலிருந்து பேருந்து நிலையத்திற்குள் செல்ல எஸ்கலேட்டர் அமைத்திருக்கிறார்கள். எதிர்ப்புறமாக லிஃப்ட்டும் இருக்கிறது. இது வந்து எஸ்கலேட்டர் வழியாக பேருந்து நிலையத்திற்குள் நாம் செல்கிறோம். மொபைல் சார்ஜிங், லேப்டாப் சார்ஜிங், பேருந்து வருவதற்காக காத்திருக்கும் வசதி, வெயிட்டிங் ஹால் எல்லாமே அமைத்திருக்கிறார்கள். நாம் செல்ல வேண்டிய பஸ்ஸிற்காக காத்திருக்க, அமர்ந்திருக்க இருக்கைகள் தயார் செய்யப்பட்டுள்ளது. இது நாம் செல்ல வேண்டிய ஊருக்கு செல்லும் பஸ்கள் வெளியே இருக்கின்றன.
லிஃப்டை விட்டு இறங்கிய பிறகு நாம் வந்து செல்ல வேண்டிய இடங்களுக்கு தனித்தனியாக பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளது. பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் உள்ள லிஃப்டை விட்டு இறங்கிய பிறகு நாம் செல்ல வேண்டிய தலங்களுக்குள், நாம் செல்ல வேண்டிய ஊருக்கு இங்கிருந்து நாம் வெளியில் இருக்கும் வாகனங்களை பிடித்து செல்ல வேண்டும். எந்த ஊருக்கு செல்ல வேண்டுமோ வெளியூருக்கு நாம் வந்து செல்ல வேண்டிய பஸ் எந்த ஊருக்கு செல்ல வேண்டுமோ அந்த ஊருக்கு செல்லலாம். பேருந்து நிலையத்திற்குள் நாம் வந்து லாக்கர்கள் வைக்கும் வசதியும் வைத்திருக்கிறார்கள். விலைப்பட்டியலும் பன்னிரெண்டு மணி நேரம் முதல் ஒவ்வொரு கூடுதல் மணி நேரங்களுக்கு கட்டணம் நிர்ணயித்திருக்கிறார்கள். அனைத்து வசதிகளும் நிறைந்த ஒரு பேருந்து நிலையம் என்றே சொல்லலாம். இதுவும் பேருந்தின் அதாவது பேருந்து நிலையத்தின் உட்புறம்தான்.